ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க கோழிகளினுடைய நோய் மேலாண்மை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு. எங்களுடைய கோழிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோய் வந்துடுது, சீக்கிரம் அதை பராமரிக்க முடியல, எப்படி ஒரு இயற்கை முறையில் பராமரிக்கணும் அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கோழிகளினுடைய A to Z எல்லாமே தெரிஞ்சிருக்கிற ஒருத்தர்கிட்ட தான் வந்திருக்கோம். கோழிகளினுடைய நோய் மேலாண்மை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா Sri Krishna garden and farm அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தான் இன்னைக்கு நாம வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய கோழிகள் வச்சிருக்காங்க. இந்த கோழிகளினுடைய நோய் தடுப்பு மேலாண்மையை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்ங்க.
வணக்கம்
வணக்கம். நம்ம பேரு, நம்ம இடம் சொல்லிடுங்க.
சார். இல்லை எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம்.
பாலக்காடு டிஸ்ட்ரிக்கு கொழிஞ்சாம்பாறை வட்டம், எலிப்பாறை லொக்கேஷனுங்க. மெயின் ரோட்டில் தான் இருக்குங்க. நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா Srikrishna gardens and farm, Elipparai, Palakkad சொல்லுவாங்க. நம்ம மெயினாக இங்கே வந்து பேரோட கோழிகளும் பேர்ட்ஸும் வந்து ப்ரீட் பண்ணிட்டுருக்குங்க. இன்றைக்கி சார் வந்து டீட்டெயிலாக கோழி பற்றி எடுத்திருக்காரு. அவர் நோய் மேலாண்மை பற்றி கேட்டிருக்காங்க. இப்போ நோய் மேலாண்மை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு ஆப்ஷன் சொல்லுவேன் எப்போவுமே கஸ்டமர்ஸ்கிட்ட. ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹெர்பல்ஸ், அதாவது இயற்கை தாவரங்கள் வழியாக வந்து நம்ம எப்படி வந்து கோழிகளுக்கு நோய் வராமல் தடுக்கலாம், அதே மாதிரி எப்படி நம்ம வந்து கோழியுடைய தங்கக்கூடிய இடங்கள் வந்து எப்படி சுத்தபத்தமாக மெயின்டைன் பண்ணி நோய் வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க.
சரிங்க. ம் ம் சரி
நோய் வராமல் எப்படி தடுக்காங்க முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் நோய் வந்தால் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க.
சரி. அது ஒரு நாள் குஞ்சிலிருந்தே போயிடலாங்களா?
குஞ்சிலிருந்து கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகே,
ஸோ ஒரு நாள் குஞ்சில் பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சு நல்ல தரமான முட்டையில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து 20 டேஸ் ஆகும்போது கண்டிப்பாக விரிஞ்சு 21 டேஸில் விரிஞ்சு வருதுங்க குஞ்சு.
சரிங்க.
குஞ்சு வந்தையும் வந்து தாய்க்கோழியில அடை வச்சோம்னா நல்ல ஆரோக்கியமான குஞ்சு வெளியே வருது.
ம் ம்
அந்த குஞ்சு வெளியே வந்து தாய்க்கோழி கூட இருக்கிறதுனா பெரிய அளவுக்கு நம்ம பாதுகாப்பு பண்ண தேவையில்லை. இல்லை தாய்க்கோழி இல்லை நம்ம வந்து ப்ரூடிங்லாம் போடுறோம் அப்படின்னா லைட்டில் போட்டோம்னா ஒரு குஞ்சுக்கு வந்து 2 வாட்ஸாவது டெம்பரேச்சர் வந்து மினிமம் தேவைப்படுதுங்க.
ம் தேவைப்படும்.
அப்போ ஒரு 30 குஞ்சு வச்சுருக்கோம்னா 60 வாட்ஸ் பல்பு நம்ம போடணும். அது ரொம்ப நெருக்கமாக போடணும்.
சரிங்க.
அப்படி போடும்போது கீழே வந்து சாக்கு போட்டிருக்கணும், மேலே நியூஸ் பேப்பர் போட்டிருக்கணும்.
ம்
அதுக்கு மேலே நம்ம குஞ்சு வச்சு தீவனம் வந்து சிந்தாத்த மாதிரி ஒரு தீவனம் ஃபீடரில் வச்சுக்கணும். தண்ணி வந்து குஞ்சு உள்ளுக்குள்ள கால் வைக்கக்கூடாது. தண்ணி குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஃபீடர்ஸ் இருக்குங்க.
சரிங்க.
அந்த மாதிரி ட்ரிங்கரில் வந்து ட்ரிங்கர் வைக்கணும். பல்பு போட்டுக்கணும். சைடு மேக்ஸிமம் கவர் ஆகிக்கணுங்க. பல்பு போட்டால் மட்டும் பார்த்தா பல்போட டெம்பரேச்சர் அங்கேயே நிற்கிற வேண்டி மேலே கவரான மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து ப்ரூடிங் செட் பண்ணால் ஒரு 10 நாளைக்கு வந்து ஹீட்டு நல்லா தேவை இருக்குங்க.
சரி. ஆ சரி. ம் ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா பொரிச்சு வந்து குஞ்சோட வயிற்றுல யோக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து முட்டைக்கரு வந்து மஞ்சக்கருவோட யோக்கு இருக்கும்.
சரி. ம்
அந்த யோக்கு அப்படிங்கிறது வந்து நல்ல முறையை கரையணும்.
சரி
அது ஒரு 5 டேஸாக கண்டினியூஸ் ஹீட் கிடைச்சா வந்து கரையும், முழுமையாக கரையும்.
சரி
அப்படி கரையாமல் வரக்கூடிய கோழி குஞ்சுகள் தான் பார்த்தீங்கன்னா குஞ்சுகளில் பின்னாடி எச்சம் ஒட்டுறது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக வருங்க.
சரி. ஓ,
அதுக்கு குஞ்சு பொரிச்சு வந்து ஒரு 5 நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரைசல், கருப்பு வெள்ளம் கிடக்குங்க. அந்த கருப்பு வெள்ளத்தை வந்து தண்ணியில் முதல் நாள் போட்டு வச்சு தண்ணி எடுத்து கொடுக்கலாம்.
கருப்பு. ம் ம்.
இல்லை கருப்பட்டி வெள்ளம் கிடச்சுன்னா கருப்பட்டி வெள்ளம் கொடுக்கலாம்.
சரிங்க.
இந்த ஒரு 5 நாளைக்கு கருப்பு வெள்ளம் கொடுக்கணும்னா அந்த யோக்கு வந்து வேகமாக கரைஞ்சி போய் குஞ்சு ஆரோக்கியமாக இருக்குங்க.
கரைஞ்சிரும். சரிங்க.
உங்களுக்கு ஒரு 10 நாள் வந்து தேவையான ஹீட் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து குஞ்சுகளுக்கு வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது, ஹெல்த் வைஸ் பாதிப்பு இருக்காது.
சரி. ம் ம்
அதுக்கு மேற்கொண்டு ஒரு மாதம் வரை சுத்தமான தண்ணி டெய்லி காலையிலையும் சாயங்காலம் சுத்தமான தண்ணி இருக்கும்.
ம். சுத்தமாக தானே.
அந்த தண்ணி வந்து நீங்கள் சுடுதண்ணியாக பாயில் பண்ணி ஆற வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
சரிங்க.
இல்லை உங்களை அப்படியே வந்து நார்மலாக கொடுக்கலாம். உங்களை கொஞ்சம் மஞ்சள் பொடி நீங்கள் சேர்த்திக்கலாம்.
சரிங்க.
கூடாமல் நம்ம வந்து வெளியே கோழி கூட மேய நம்ம உள்ள ப்ரூடிங் போடும்போது தேவையான தாதுக்கள் கிடையாது.
ம் ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவ் வந்து ஹெப்படோ கேரு, அதே போல் இந்த மாதிரி குரோவி ப்ளக்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ஸு.
ஆஹா. சரிங்க.
அதாவது வந்து இது வந்து வீக்லி 3 டேஸ் கொடுக்கலாங்க.
இது எத்தனை நாள் குஞ்சு கொடுக்கணுங்க?
ஆமாம், ஒரு லிட்டருக்கு வந்து 5 ml mix பண்ணி கொடுக்கலாம்.
வீக்லி 3 டேஸ். எத்தனை நாள்லேருந்து கொடுக்க தொடங்கலாம்?
அதை வந்து ஒரு 5 டேஸ்லேருந்து கொடுக்கலாம். 5 டேஸ் வரைக்கும் வெள்ளை தண்ணி கொடுக்கலாம்.
5 டேஸ்லேருந்து கொடுக்கலாம். ஆ,
5 டேஸ் முடிஞ்சுக்கணும் வீக்லி 3 டைம்ஸ் வந்து ஒரு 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 லிட்டர் தண்ணிக்கு 5 ml மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க.
இது கொடுக்கணும்.
இது வந்து மருந்து கிடையாதுங்க, நல்லா கவனிச்சுங்க, மருந்து கிடையாது, மல்டி விட்டமின்ஸு.
சரிங்க. சரிங்க. ஆஹா.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே போட்டுப்பாங்க.
ஓ.
Vitamin B12, D panthenol, B6, B12, இந்த மாதிரி நிறைய ஒவ்வொன்றுலையும் ஒரு வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஆஹா. சரி சரி.
இது ரெண்டுலேயும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் விட்டமின்ஸ் இருக்கிறனால நம்ம ரெண்டுமே நம்ம கொடுக்குறோங்க. மல்டி விட்டமின்ஸ் கொடுக்கும்போது குஞ்சு வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும், நோய் எதிர்ப்பு சக்தியோட குஞ்சு வருங்க.
ம். சரிங்க.
இது வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கான வளர்ச்சி. ஒரு மாதம் வந்து நீங்கள் கம்பெனி தீவனம் சாப்பிட்டு கொடுத்தீங்கன்னா தான் குஞ்சு வந்து நல்லா க்ரோத்து கிடைக்குங்க.
ஓகே. ம் ம். சரிங்க.
அது இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் அரிசி குருணை, சோளக்குருணை இந்த மாதிரி போடக்கூடாது. ஏன்னா அரிசி குருணை வந்து கார்போஹைட்ரேட்டு உள்ளே போகும்போது தேவையான டைஜஷன் பண்ண முடியாது குஞ்சுனால.
ம். சரி
அப்போ அதிகமாக வந்து குஞ்சு குருவின்னு சாரக்குள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. கம்பெனி தீவனம் போது தேவையான அளவுக்கு சரி விதத்தில் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அதுலேயே வந்து லைட்டான மெடிசின்ஸ் மிக்ஸ் பண்ணி தான் வருது.
சரி.
கூடாமல் கருவாடு இதெல்லாம் பிடிச்சி தான் கம்பெனி தீவனமே வருது. அப்போ தேவையான சத்துக்கள் வந்து அதுக்கு தீவனத்தில் நல்லா கிடைக்கிறதில்ல. குஞ்சு ஆரோக்கியமாக ஒரு மாதம் வரைக்கும்.
ஓகே.
அப்புறம் ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் குரோவர் கொடுக்கலாம், சோள மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி குரோவர் ஸ்டைலில் கொடுக்கலாங்க.
சரிங்க. ஓ.
அப்புறம் நோய் வர்றது எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சு வந்து என்னைக்கு வந்து நிலத்துல கால் வச்சு வெளியே இறங்குதோ அதுக்கு மேலே நோய் வரக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
சரிங்க. சரி சரி.
அது வாய்ப்பு எப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம கோழி குஞ்சுகள் வச்சக்கூடிய இடங்கள்.
ம் ம்
நம்ம குஞ்சுலேருந்து 2 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும், எந்த ஸ்மெல்லும் வரக்கூடாது.
ம் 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 ம்.
அதே வந்து குஞ்சு வளர்ந்து வந்துருச்சுன்னா வெளியே விடும்போது அதை அடையக்கூடிய ஷெட்டுங்கிறது வந்து ஒரு கோழிக்கு வந்து மினிமம் ஒரு 3 ஸ்கொயர் ஃபீட், அதாவது பெரிய கோழிகளை பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு வந்து ஒரு 3 ஸ்கொயர் ஃபீட் ஸ்பேஸாக இருக்கிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணுங்க.
சரி. ம் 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 ம்.
அந்த அளவுக்கு அதெல்லாம் அடையக்கூடிய ஒரு ஷெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து உட்காரணும், நல்ல காத்தோட்டமாக இருக்கும்.
சரி.
நீங்கள் பின்னாடி ஆல்ரெடி நீங்கள் ஷெட் எடுத்திருப்பீங்க, காத்தோட்டமாக குச்சி மேலே உட்காரும்போது அது எச்சம் வந்து அடுத்த மேலே விழுகாது.
ம். அடுத்தது ஆ.
நல்ல காற்று உள்ளே போய் வரும்போது என்னென்னா உங்களுக்கு வந்து அதோட வேஸ்ட்டு, அதாவது கோழியோட எச்சத்தில் பார்த்தீங்கன்னா அமோனியா, பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படிங்கிற 3 கண்டென்ட் கலந்துருக்குங்க.
ம் ம். சரிங்க.
அதில் வந்து அமோனிக் ஆசிடும், அதாவது யூரின் போகும்போது யூரிக் ஆசிட், அதாவது வெள்ளையாக பார்த்துருப்பீங்க யூரிக் ஆசிட், இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி அமோனியா கேஸுங்கிறத எவால்வ் ஆகுங்க.
ம் ம் ம். சரி.
அந்த அமோனியா கேஸ் வந்து எல்லா கோழியும் கூட்டமாக சின்ன கூட்டம் அடைச்சோம்னா அந்த எச்சம் காயாமல் அது கூட வரக்கூடிய அந்த கேஸ்னால உள்ளுக்குள்ளே இன்ஹேல் ஆகி குறைசாங்கிற இன்ஃபெக்ஷன் வரும்.
சரிங்க. ஓ.
நிறைய மாதிரி மெயினாக ப்ரீத்திங்கில் இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுங்க. முதற்கட்ட காரணம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வைக்கணும், சுத்தமாக வைக்கணும், தண்ணி வந்து சுத்தமாக வைக்கணும்.
சுத்தமாக.
இங்கிலீஷ் மெடிசன்ஸ் அலோபதி நம்ம யூஸ் பண்ணுறோம்னா பார்த்தீங்கன்னா டே ஓல்டுலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே ஓல்டு ஒன்றும் தேவையில்லை.
சரிங்க. சரி.
ஒரு 10 to 15 days ஆகும்போது லைட்டாக ஏதாவது கோழி கொஞ்சம் குருலாவோ இல்லாட்டி ஏதாவது பின்னாடி எச்சம் ஓட்டுற மாதிரியோ அந்த மாதிரி வர்ற மாதிரி வாய்ப்பு தெரிஞ்சால் மட்டும் வந்து இந்த மாதிரி டெட்ராசைக்கிள் பவுடர் வந்து யூஸ் பண்ணலாங்க.
ம். சரி. 10 டேஸ் குஞ்சுலேருந்து.
ஆமாம் சார், ஏதாவது வந்து கோழிக்கு வந்து நோய் தெரியுற மாதிரி இருக்குது, கோழி வந்து குருவிலாக இருக்குது, இஷ்யூஸ் தெரியுற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி டெட்ராசைக்கிள் பவுடர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க.
இது நம்ம மெடிசன் யூசேஜ் அது என்ன ப்ரொப்போர்ஷன் மிக்ஸ் பண்ணணும், இந்த டைரக்ஷனை வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் நம்மளால அனுபவத்தை வச்சு சொல்லணும்.
சொல்கிறோம்.
அதை வந்து நீங்கள் வந்து ஒரு வெட்டினரி டாக்டரோட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் சொன்னனால தான் செஞ்சாங்க, நாளைக்கு யாரும் சொல்லக்கூடாது, அதுக்காக நான் சொல்கிறேங்க. நீங்கள் எப்போவுமே ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி வெட்டினரி டாக்டர் கலந்து வச்சுங்க. ஹெர்பல்னால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் தைரியம் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அப்போ இந்த மாதிரி பவுடர் பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு தண்ணிக்கு வந்து ஒரு 5 கிராம்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு 3 டேஸ் கண்டினியூஸாக கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து நோயில் அதாவது ஏதாவது பேக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து குஞ்சு வந்து ரிக்கவர் ஆகுங்க.
ம் ம். சரிங்க.
இது வந்து பேசிக் ஒரு மெடிசனுங்க.
சரிங்க.
இல்லை அதுக்கு மேற்கொண்டு கொஞ்சம் ஓரளவுக்கு அடல்ட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஒரு லூஸ் மோஷன் மாதிரி வருது, கோழிகளுக்கு லூஸ் மோஷன் மாதிரி அப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி லிக்சன் ஒரு பவுடர் இருக்குங்க.
சரிங்க. ம் ம். ஓகே.
இந்த லிக்சன் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா லூஸ் மோஷன் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்.
லூஸ் மோஷனுங்கிறது இந்த வெள்ளை கழிச்சல்னு சொல்லுவாங்க.
வெள்ளை கழிச்சல் கிடையாது சார், வெள்ளை கழிச்சலுக்கு இது மருந்து கிடையாது.
ஆ. சரிங்க.
லூஸ் மோஷன்னா ஏதாவது சாப்பிட்ட ஃபுட்டு சரியாகாமல் தண்ணி மாதிரி எச்சம் போகிறதோ பிடிக்கிறதோ அந்த மாதிரி வந்தால் மட்டும் இது வந்து குஞ்சுகளுக்காக இருந்தாலும் சரி பெருசுக்காக இருந்தாலும் இது 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 கிராம் 3 கிராம் வந்து மிக்ஸ் பண்ணலாம்.
சரி. ஆ. இதை
இல்லை அரை லிட்டர் தண்ணினா ஒரு 1.5 கிராம் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சு கொடுக்கலாங்க.
ம்.
இது வந்து லூஸ் மோஷன் வந்தால் மட்டும் அந்த மாதிரி கிடையாது. வெள்ளை கழிச்சல் கிடையாது. வெள்ளை கழிச்சல் நோய்க்கு வந்து தீவிரமான நோய், அதுக்கு நம்ம வேறு விஷயம் நம்ம சொல்லலாம் சார்.
ம்.
பார்த்தீங்கன்னா நம்ம நோய் தடுப்புக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல வேண்டியதுன்னா வேக்சினேஷன். உங்களுக்கு டே ஓல்டு குஞ்சு வந்துச்சுன்னா 5 டேஸ்லேயே வந்து நீங்கள் வந்து F1 strain போடுங்க.
ம்.
அதே வந்து 14 நாள் ஆகும்போது ஐபிடி வேக்சினேஷன் போடுங்க.
ம். ம்.
இதில் வந்து கண்ணில் ஒரு ட்ராப்பு மூக்கில் ஒரு ட்ராப் அப்படி விடுவாங்க.
சரிங்க.
அதே போல் வந்து 28 டேஸ் ஆகும்போது லசோட்டா. இந்த 3 வேக்சின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு குஞ்சு வளர்ந்து வரும்போது நோய் வராதுங்க.
வராது.
அதே போல் ஒரு 3 மாதம் மினிமம் வந்து ஒரு கோழி குஞ்சு வந்து ஒரு 1/4 கிலோ வெயிட் வந்ததுக்கப்புறம் R2B injection பண்ணலாங்க. அது வந்து நீங்கள் தெரிஞ்சால் நீங்கள் வெட்டினரி ஷாப்பில் கிடைக்கும். அது வந்து மினிமம் வந்து 1000 டோஸ் கிடைக்குங்க. 500 டோஸ் 1000 டோஸ் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்மளே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படின்னா ரெக்கை திறந்து சைடில் ஸ்கின்னு மாதிரி இருக்கும், அந்த ஸ்கின்னில் தான் போடணும். நரம்புலாம் அடிச்சிங்கன்னா பேரலைஸ் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் பெரிய அளவுக்கு நோய் வந்து பாதிக்காதுங்க. அதே மாதிரி ராணிக்கெட் நோய் மாதிரி பெரிய அளவுக்கு ஒரு நோயை பரவாமல் கண்ட்ரோல் பண்ணும். வெள்ளை கழிச்சல் நோய்ங்கிறது வந்து பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நிறைய பேர் தொடங்கி அவங்க ஃபெயிலியர் ஆகிற காரணமே பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் தான் இருக்கும்.
ம். சரி. ம்.
அதனாலே நிறைய பேர் தொடங்கி மொத்தமாக டெத் ஆகி போய் எல்லாம் காலி ஆயிரும்.
காலியாயிடும்.
அவங்க அதோட ஸ்டாப் பண்ணுவாங்க, ஏன்னா மேனேஜ் பண்ண முடியலன்னு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அதுக்கு நம்ம ப்ரிக்வேஷன் நான் சொன்னது எப்படின்னா, முதல்ல சொன்ன மாதிரி இயற்கை மருத்துவம் நம்ம அடிக்கடி பண்ணிட்டோம்னா வெள்ளைக்கழிச்சல் நோய் வராதுங்க.
வராது.
ஷெட்டு வந்து எப்பவுமே போடும்போது கொஞ்சம் உயரமாக போட்டு காத்தோட்டமாக இருக்கணும்.
காத்தோட்டம்.
மழை காலத்தில் ஈரம் சாறு போகாமல் அடைச்சிக்கிற மாதிரி இருக்கணும்.
ஓகேங்க.
கோழி வந்து குச்சி மேலே இருக்க மாதிரி இருக்கணும். அதாவது எதுக்கு இது எப்படின்னா வந்து நாட்டு கோழிகளை வளர்த்தனா இந்த மாதிரி ரெடி பண்ணலாங்க.
ம்.
நீங்கள் பரன்மேல் பண்ணை கோழினா அதுக்கு வேறு மாதிரி நம்ம பண்ணணும்.
ஓகே.
எச்சமும் கோழிக்கு டிஸ்டன்ஸு மினிமம் ஒரு 2 மீட்டர் ஹைட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த எச்சம் ஸ்மெல்லு வாங்கி வெள்ளைக்கழிச்சல் நோய் வராமல் இருக்கும்.
ம்.
அதாவது வெளியேருந்து ஒரு நோய் கோழி கொண்டு வர்றீங்களா, அதை வந்து ஒரு 15 நாளைக்கு குவாரண்டைனில் தனிப்பறையில் வச்சுட்டு அதுக்கு மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்து கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டு வரணும். அல்பெண்டசோல் மெடிசனுங்க.
ஆஹா.
இது வந்து எப்படின்னா டிவார்மிங்.
டிவார்மிங்.
வெளியேருந்து ஒரு கோழி கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு 5 டேஸ் வந்து நம்ம ஃபுட்டு கொடுத்து ஹெல்த்தியாக இருந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு கோழி ஒரு 2 கிலோ வெயிட் உள்ள கோழினா ஒரு ml மாதிரி நம்ம டைரெக்டாக வந்து டைரெக்டாக பீக்கிலே கொடுக்கலாம்.
சரிங்க. ஓகே. ஆஹா. ஒரு டைரக்டாவே குடுக்குறது, தண்ணியில கலக்கி குடுக்கலாம்.
டைரெக்டாக பீக்கிலே கொடுக்கலாங்க. கோழி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 கிலோ கோழி இருக்குன்னா ஒரு 2 ml தாராளமாக கொடுக்கலாம்.
வயிற்றுக்கு 2 ml குடுக்கலாம்.
ஒரு 2-2.5 கிலோ கோழினா ஒரு ml டைரெக்டாக பீக்கிலே கொடுத்து பேர்டு ஹெல்த்தியாக இருக்கணும்.
ஓகே.
ஹெல்த்தியாக மாதிரி கொடுக்குறாங்க.
இது எவ்வளோ நாள் குடுக்கணுங்க?
இது வந்து 1 டைம் கொடுக்கலாங்க.
ஒன் டைம் குடுக்கலாம்.
இது ஆக்சுவலாக வந்து 2 டைம்ஸ் கொடுக்கும். 1 டைம் கொடுக்கும். ஃபஸ்ட்டு பெரிய புளிகளை வெளி புழுக்களை தான் வயிற்று புளி ஏறும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் முடிஞ்சு மறுபடியும் ஒரு 1 ml கொடுத்தா கம்ப்ளீட் க்யூர் ஆயிடும். அப்படி ஒரு 15 நாள் குவாரண்டைன் பண்ணி தான் நீங்கள் உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். அப்போ தான் நோய் வந்து பரவாமல் இருக்கும்.
சரிங்க.
இல்லை நம்ம இடத்துலையே வந்து எச்சம் இருந்து நோய் அதிகம் இந்த எச்சத்தினால வெள்ளைக்கழிச்சல் நோய் வரலாம் ஒரே இடத்துல இருந்தால். அதுக்கு ஃபஸ்ட்டு சிம்டம் என்ன பார்த்தீங்கன்னா, நோய் வந்து உள்ளுக்குள்ள வந்து சுவாசிக்க வந்து ப்ராப்பராக சுவாசிக்காதீங்க.
ம்.
மெதுவாக கர கரன்னு சவுண்டு வரும், உடம்பு வெயிட் லாஸ் ஆகும், உடம்பு சிறகெல்லாம் கீழே தொங்க போட்டுக்குங்க.
ம்.
அதான் வெள்ளை கழிச்சல் இனிஷியல் அறிகுறி.
சரி.
அதே வந்து ஒரு 3 டேஸ்க்கு நம்ம கண்டுக்காம விட்டோம்னா அது வந்து எச்சத்துலேருந்து வெள்ளை கழிச்சல் வர தொடங்கும். அதுக்கப்புறம் ரொம்ப வீக் ஆகும். அதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன வழின்னா, நான் சொன்ன இயற்கை மருந்து பண்ணலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிசன் யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க. சரி, சரி.
இதோட மெயின் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா என்ட்ரோஃப்ளாக்சின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
என்ட்ரோஃப்ளாக்சின் 10% சொல்லுவாங்க. இது பேர் வந்து பிராண்ட் நேம் மாறுங்க.
சரிங்க.
என்ட்ரோன் வரும், மெரிக்வீன் வரும், பல பேரில் வருதுங்க.
சரிங்க. சரி.
ஆனால் வந்து இது மெயின் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா என்ட்ரோஃப்ளாக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப வீரியமான மருந்து, சரிங்களா?
சரிங்க.
இந்த வீரியமான மருந்து அப்படின்னால இது வந்து பீக்கில் கொடுக்கும்போது ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இது வந்து கோழிக்கு வந்து அதிகமாக கொடுத்தோன்னா ஆன் ஸ்பாட்டு டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது எப்படி வாய் வழியா குடுக்குறதுங்களா அது?
வாய் வழியே கொடுக்கலாம் சார். அது எப்படின்னா ஒரு 2-2.5 கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு வந்து ஒரு 0.5 ml மாதிரி கொடுக்கலாம், சரிங்களா?
சரிங்க. ஓகே.
அதே வந்து சிக்ஸ் ஒரு 2 months 3 months 6னா ஒரு 5 ட்ராப்ஸ் மட்டும் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது.
சரி. ம்.
அப்படி வந்து 5 டேஸ் நம்ம கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து இமீடியட் ரிகவர் வருங்க. ஆனால் வெள்ளை குளிச்சல் நோய் வந்த ஒரு கோழியை இமீடியட்டாக நம்ம தனிமைப்படுத்தணும்.
தனியா.
அம்மை நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் வரக்கூட வாய்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளியிருந்து இன்ஃபெக்ஷன் உள்ள பேர்ட்ஸ் வரலாம்.
ம்ஹ்ம்.
அதில் அம்மை நோய் இருந்ததுன்னா உங்களுக்கு அம்மை நோய் வரலாம் ஒன்றுங்க.
சரிங்க. ஆ.
இல்லை அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடம் வந்து சுத்தம் இல்லாமல் இருந்து அம்மை நோய் வரலாம்.
அம்மை நோய்.
அப்படி அம்மை நோய் வந்து பார்த்திங்கன்னா அது முகத்துல எல்லாம் நிறைய குத்து குத்தாக நிறைய குருவாக வருங்க.
ஆமாமா.
அப்படி வந்ததுன்னா என்ன பிரச்சனைனா அதை வந்து கொசு கடிச்சதுன்னா அந்த கொசு வந்து மற்ற கோழியை கடிக்கும் போது கண்டிப்பாக வந்து எல்லா பக்கம் ஸ்ப்ரெட்டாக இருக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போ அதனால அம்மை நோய் கோழியை இமீடியட்டாக தனிமைப்படுத்தணும்.
சரி.
தனிமைப்படுத்திட்டு அந்த அம்மை வந்த இடத்துல இந்த மாதிரி தூஜான்னு சொல்லுவாங்க ஆயின்மெண்ட், சரிங்களா?
சரி, சரிங்க.
வெட்டினரியில் போனால் வேறு உங்களுக்கு மெடிசன்ஸ் வெட்டினரி ஆஃபீஸர் போரிக்கு பவுடர்லாம் கொடுப்பாங்க, அதை யூஸ் பண்ணலாம்.
ஓ! ஓகே.
இல்லைன்னா தூஜா ஆயின்மெண்ட்டை வந்து நீங்கள் அந்த புண்ணுகளுக்கு மேலே எங்கெல்லாம் குறு குருவாக இருக்கோ அது மேலே இது ஹோமியோபதி மெடிசனுங்க.
இது கொப்பளத்து மேல. ஆ. ஓஹோ!
இதை வந்து நீங்கள் வந்து அது மேலே அப்ளை பண்ணி விடலாம். வர்றதுக்கு முன்னாடி தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வெட்டிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காதுங்க, ஹோமியோபதி மெடிசன் தான்.
ஓகேங்க.
இது வந்து மேனுஃபேக்சர் வந்து பாலக்காடுலேருந்து பண்ணுறாங்க. சில ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலுக்கு கிடைக்கலாம்.
ம்ஹ்ம்.
வெட்டிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், நம்ம நோய் வர்றதுக்கு முன்னாடியே இந்த தண்ணியில் வந்து 1 லிட்டர் தண்ணியில் ஒரு மூடி, அதாவது ஒரு 5 ml, 1 litre தண்ணியில் ஒரு 5 ml வந்து ஹோமியோபதி மெடிசன் தான், சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க.
சரி. ஓஹோ! இது என்ன நோய்க்குங்க இது?
அம்மை நோய்க்கு வருமுன் தாக்கிறதுக்கு வந்து நம்ம இதே வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு மந்த்லி 2 டைம்ஸ் வந்து இதை தண்ணியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மை நோய் வராமல் கோழி ப்ரொடெக்ட் பண்ணலாம்.
அம்மை நோய்க்கு. ஓகே. சரிங்க. ஆ. டைரக்ட்டா குடுக்க ம்ஹ்ம்.
5 ml mix பண்ணி எல்லா கோழியும் கொடுத்தோம்னா மந்த்லி 2 டைம்ஸ் நம்ம கொடுத்தோம்னா அம்மை நோய் வராதுங்க.
குடுத்துடலாம். வராது.
பின்ன இன்னொரு விஷயம் என்ன பண்ணால் அம்மை நோய் வரணும்னா டெம்பரேச்சர் அதிகமாகக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டமாக இருக்குது, நம்ம தண்ணி அங்கங்கே விட்டு வச்சுக்கிறோம்.
அதிகமா கூடாது. ஆஹா.
கோழிக்கு உடம்பு உஷ்ணம் அதிகமாகிச்சுன்னா அது போய் உஷ்ணம் அந்த தண்ணியில் படுத்துக்கும், உடம்பு இறச்சிக்கும்.
சரி. ம், ம்.
அப்போ என்னென்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு ஓவர் ஆகாமல் அம்மை நோய் வராமல் பார்க்கலாம்.
வராம
ஏன்னா ஓவரான ஹீட்டும் அம்மை நோய் வரக்கு அதிகமான சான்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் லாஸ்ட்லேருந்து, டிசம்பர்லேருந்து ஜனவரி பிப்ரவரி அந்த டைம் தான் வந்து அம்மை நோய் வந்து அதிகமாக வருங்க. பின்ன சம்மர்லேயும் வரலாம். வெயில் காலத்தில் வந்து கோழிகளுக்கு வந்து அதிகமான தாகம் எடுக்கும்.
சரிங்க.
ஹீட் ஸ்ட்ரோக் வந்து கோழி இறக்குங்க. ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ!
அதாவது வெயில் சூட்டுனால அட்டாக் வந்து இறக்குங்க.
சரி. ஓ!
அதுக்கு என்ன பண்ணலாம்னா இது மாதிரி எலக்ட்ரோலைட் பவுட்ரு, இது வந்து சின்ன பேக்கெட்டு பெரிய பேக்கெட்டு இருக்குங்க.
ஆஹா.
இதை சாப்பிட்றதுனால என்ன விஷயம்னா இந்த வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சா என்ன விஷயம்னா கோழி வந்து அதிகமான தண்ணி குடிக்கும்.
எல்லா கோழிக்குமே குடுத்துறணும் இது.
கொடுக்கலாம். இது ஒன்றும் பேசிக் ஒரு உப்பு சால்ட்டு தானுங்க, வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து எலக்ட்ரோலைட் பவுடர்னு சொல்லுவாங்க. இது எனர்ஜி அதிகமாக கொடுக்கும். தண்ணியில் வந்து குவான்டிட்டி எக்ஸ்பெண்ட், அதாவது 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு 20 கிராம்ஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா தண்ணி வந்து அடிக்கடி வந்து கோழி குடிக்கும். அப்போ வந்து உடம்பு வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் ஹீட் ஸ்ட்ரோக்னால கோழி இறக்காமல் நம்ம பாதுகாக்கலாங்க.
சரிங்க. ம்.
கோழி வந்து முட்டை போடுது, முட்டை அதிகமாக வரணும், நல்லா ஈல்டு வரணும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓஸ்டோவெட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ஓகே.
இது கூட விமரால் இருக்கும், விமராலும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க.
ம்ஹ்ம்.
இது வந்து ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட்டு. தண்ணியில் வந்து வீக்லி ஒன்ஸோ வீக்லி ட்வைஸோ மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா இது வந்து மெடிசின் கிடையாதுங்க, சப்ளிமெண்ட்டு. கால்சியம் சப்ளிமெண்ட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து எக் ப்ரொடக்ஷன் வந்து உங்களுக்கு தாராளமாக ஜாஸ்தியாக கிடைக்கும்.
சரி, சரி.
கோழிகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் ஐயில் வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஐ ட்ராப்ஸ் மெடிசன். இது வந்து சிப்ளாக்ஸ் டி சொல்லுவாங்க.
சரி.
இந்த மாதிரி நிறைய கம்பெனி பிராண்ட் இருக்குது. ஏதாவது ஒரு ஐ ட்ராப்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கையில் வச்சுருங்க.
ம், ம்.
இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் பேசிக்கான மெடிசன்ஸு.
சரிங்க.
இந்த பேசிக்கான மெடிசன்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு அமௌண்ட் பார்க்காம நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு ஃபியூச்சர் திடீர்னு ஒரு கோழிக்கு முடியல, ஏன்னா நம்மளால பெரோட கோழி வரும்போது எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. ஒரு கோழிக்கு முடியல, நம்ம கரெக்ட் டைமுக்கு மருந்து கொடுக்கல, 2 நாள் முடிச்சுக்கணும், கோழி இறக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு கோழி இறந்தால் 1500 2000 நமக்கு லாஸ் ஆகும்.
ஆமா.
அதுக்கு இந்த எல்லா மெடிசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் எல்லா மெடிசனும் வாங்கி வச்சிடலாம். Prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கக்குள்ள எல்லா ஏற்பாடுமே நம்ம பண்ணி வச்சிருங்க.
சரி. ம்ஹ்ம். கோழிகளுக்கு வந்து ஜீரணமாகாம இருக்குது. அதாவது இரைப்பையில வந்து பார்த்தீங்கன்னா, ஜீரணமாகாம 2 நாள், 3 நாள் அந்த இரை அப்படியே இருக்கும்.
சரிங்க சார். இருக்கும் இருக்குது.
தீனி எவ்வளோ சாப்பிட்டாலும் அது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு என்ன மெடிசின் குடுக்கலாம்?
அதாவது சார், ஒரு கோழிக்கு ஜீரணமாக இல்லை, அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று, அது வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், உடல்நிலை பாதிச்சிருக்கலாம்.
ம். ம்.
இல்லையா அது சாப்பிட்டு அவ்வளோ ஜீரணமாகாத பொருள் சாப்பிட்டா மட்டும்தான் வெளியே நடக்கக்கூடிய ஒரு கோழிக்கு வந்து ஜீரணமாகாமல் இருக்குங்க.
அதே வந்து கூட்டுக்குள்ள ஒரு கோழினா வந்து அதுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாலோ இல்லாட்டி அது கொடுத்த பொருள் வந்து ஜீரணமிக்க முடியாத பொருள் கொடுத்தா மட்டும் தான் ஜீரணமாக வந்துடுவேன்.
சரி.
நார்மலாக வந்து எந்த பொருளும் ஜீரணமாகாமல் இருக்காதுங்க.
சரி.
கோழி ஆரோக்கியமாக இருந்ததுன்னா 100% ஜீரணம் ஆகணும்.
ஜீரணமாகும்.
சில நேரம் ஒரு தவளையோ இந்த மாதிரி ஏதாவது பொருள் முழுங்கினா மட்டும்தான் ஜீரணமாக லேட்டாக தவிர, ஏன்னா வெளியே போகும்போது அதுக்கு தேவையான கல், ஒரு பொருள் வந்து ஹார்டாக நம்ம சாப்பிட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கல்லெல்லாம் எடுத்து முழுங்கிக்கிங்க.
ஜீரணம். ம். ம்.
அது முழுங்கும்போது என்னென்னா அது இறப்பட்டு அந்த கல்லோடு சேர்ந்து நல்லா டைஜஸ்ட் பண்ணும்.
சரி.
அதனால் வந்து சாதாரண நம்ம சாப்பிட்டு ஜீரணம் பண்ண முடியாத ஒரு பொருளும் கூடி நீங்களே பார்த்துட்டு ஒரு மக்காச்சோளம் 2 நாள் ஊறினா தான் அது வந்து நம்ம கையில் நசுக்க முடியும்.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் மக்காச்சோளத்தை முழுங்கி அது வெளியே போட்டுருந்தா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள வந்து ஜீரண சக்தி இருக்குது.
இருக்கு. ஆ.
அப்போ கோழிக்கு நோய் பாதிப்பு இல்லைன்னா கண்டிப்பாக ஜீரணமாக இருக்கும்.
ஓகே.
நோய் பாதிப்பு இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி என்ட்ரோஃப்ளாக்சின் மருந்தே வந்து நீங்கள் ஒரு ட்ராப் உள்ளுக்குள்ள வந்து கிளியர் ஆகிக்கும். மெரிக்வீன் தானுங்க. இது வந்து அப்படியே நான் காணிச்ச என்ட்ரோஃப்ளாக்சினோட அதே மெடிசன் தானுங்க.
சரிங்க.
அது பிராண்ட் நேம் வந்து மெரிக்வீன் வருது, என்ட்ரோ வருது, என்ட்ரோஃப்ளாக்சின் சொல்லி வருது, நிறைய பிராண்ட் நேம் வருதுங்க. ஆனால் அதுக்குள்ள மெடிசன் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா என்ட்ரோஃப்ளாக்சின் 10% அப்படிங்கிற மெடிசனோட காம்போசிஷனுங்க.
சரி. ம்.
அந்த மெடிசன் வச்சு நம்ம பண்ணிக்கலாங்க.
இது என்ன இதுக்கு வெள்ளை கழிச்சலுங்களா?
வெள்ளை கழிச்சலுங்க. வெள்ளை கழிச்சல் மட்டும் கிடையாதுங்க. இது வந்து கொஞ்சம் டோஸ் அதிகமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட நோய் கோழிக்கு வரக்கூடிய எப்பேற்பட்ட எல்லா நோய்களுக்குமே வந்து பெஸ்ட் மெடிசனாக இருக்குது என்ட்ரோஃப்ளாக்சின்.
ஆ. எல்லா நோய்க்கும் கொடுக்கலாம். சரி.
ஆனால் டோசேஜ் அதிகம் அப்படிங்கிறனால நம்ம கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் ஆஃப் மருந்து வந்து ரொம்ப கம்மி பண்ணணும்.
கம்மியாக பண்ணணும்.
ரொம்ப கேர்லெஸ்ஸாக வந்து நிறைய பாட்டில் ஊற்றுனீங்கன்னா இமீடியட்டாக வந்து கோழிக்கு இன்னும் ரொம்ப உடல்நிலை மோசமாக இருக்க வாய்ப்பு இருக்குது சார்.
ம். மோசமாக. ஓ!
அப்போ பேர்டு கொஞ்சம் ரிக்கவர் பண்ணி தேவையான சப்ளிமெண்ட் கொடுத்துட்டு தான் நம்ம வந்து இந்த மெடிசன் கொடுக்கணும்.
சரிங்க. கொடுக்கணும்.
பின்ன எந்த ஒரு நோய் வந்து கூட இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் மாற்றி தான் அந்த மெடிக்கேஷன் பண்ணணும் சார்.
பண்ணணும்.
சரிங்களா? அதுபோக பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து எல்லா கோழிகளுக்குமே தாய் கோழியாக இருந்தாலும் சரி பெரிய கோழி எதுக்கு இருந்தாலும் ஒரு 3 months once வந்து நம்ம டிவார்மிங் பண்ணணும் சார்.
ம். சரி. ஆஹா. டிவார்மிங்.
அல்பெண்டசோல் டிவார்மிங் பண்ணணும்.
ஓகே.
இந்த டிவார்மிங் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேர்டு வந்து அப்போ தான் வந்து வயிற்றில் நிறைய புழுக்கள் இருக்குங்க.
கொடுக்கணும்.
நாடா புழுக்கள் இருக்கும், சுருண்டை புழுக்கள் இருக்கும், நிறைய புழுக்கள் இருக்கும்.
ம். ம்.
அந்த புழு உள்ள இருக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ரீடிங் ப்ராப்பர் சக்ஸஸ் வராது, நல்ல எக்லேயும் கிடைக்காது, பேர்டு வந்து வெயிட் கெயின் பண்ணாது.
சரிங்க. ஆஹா.
அப்போ இந்த அல்பமார் வந்து 3 months once நம்ம கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
வெளியேந்து ஒரு கோழி வந்தால் கொடுக்கணுங்க. ஆனால் இந்த அல்பமார் கொடுக்குறதுக்கு முதல்ல ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட் ஒரு விட்டமினுக்கு அப்படிங்கிற இந்த குரோவி ப்ளக்ஸ் வந்து முன்னது ஒரு 2 நாள் அதுக்கு முதல்ல கொடுத்து பேர்டு வந்து ஹெல்த் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த அல்பமார் கொடுக்கலாங்க.
கொடுத்து. ஓகே. ஆல்பம் கொடுக்கணும். ஓகே.
அப்படி கொடுக்கும்போது என்னென்னா பேர்டு வந்து வீக் ஆகாது.
சரிங்க.
பேர்டு வந்து மினிமம் வந்து ஒரு 1 kg எபோ தான் இருக்கணுங்க. அது இல்லாத நம்ம அல்பமார் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
பேர்டோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அல்பமார் கொடுக்கணும். மினிமம் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
குஞ்சுகளுக்கெல்லாம் கொடுக்கலாங்களா?
உங்களுக்கு 3 வாரம் ஆச்சுன்னா குஞ்சுக்கு வந்து டிவார்மிங் பண்ணுங்க.
ஓகே.
அதை எப்படி நம்ம 1 லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம ஒரு 5 ml mix பண்ணிடுவோம். 1 லிட்டர் தண்ணியில் கொடுத்துடலாம்.
5 ml.
அதே வந்து பெரிய கோழியாக இருக்குன்னு வச்சுங்களேன், 2.5 கிலோ கோழினா ஒரு கோழிக்கே வந்து நம்ம வந்து 1 ml கொடுக்கலாம். ஒரு கோழிக்கே 5 கிலோ இருக்குன்னா 2 ml தாராளமாக கொடுக்கலாம்.
1 ml ஒரு கோழிக்கு. ஓகே.
அது கிலோ வெயிட்டு தகுந்த மாதிரி. அப்போ 2 வீக்ஸ் குஞ்சும் போது ஒரு குஞ்சு வந்து ஒரு 1/4 கிலோ வெயிட் வருங்க 3 வீக்ஸும் போது.
ம். ம்.
அதுக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி நம்ம ஒரு 5 ml நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடும். காமனாக இருக்கும். தண்ணி குடிக்கும்போது டிவார்மிங் ஆகிக்கும். பேர்டு வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும், பெரிய அளவுக்கு நோய் வராமல் நம்ம தடுக்கலாம்.
அம்மை நோய்க்கு எதிராக ஒரு இன்ஜெக்ஷன் சொன்னேன்.
ஆமாம் சார்.
அதுக்கு
அம்மை நோய்க்கு நான் ஆல்ரெடி ஹெர்பல் மெடிசன் சொல்லியிருப்பேங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க. சரிங்க.
ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க.
வேக்சின் தான், வேக்சின் கிடையாதுங்க, அது இன்ஜெக்ஷன் தான்ப்பா. வேக்சின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ ட்ராப்ஸில் மூக்கில் போகிற வேக்சின் சொல்லுவாங்க.
சரிங்க.
இது வந்து இன்ஜெக்ஷன் டைப்பு.
ஆஹா.
இது எப்படின்னா, அதாவது சில இடங்களில் தான் அந்த நீடில் கிடைக்குங்க. ஒரு 2 பின் தலையில் எப்படி சைடு வச்சுருக்கோம் அந்த மாதிரி 2 பின் நீடில் தான் கிடைக்கும்.
சரி சரி சரிங்க.
அது வந்து அந்த ஃபவுல் பாக்ஸு மெடிசின் கலந்துக்கப்புறம் அந்த 2 பின்னில் முக்கி டிப் பண்ணி அதோட ரெக்கையில் வந்து நைஸான தோலுக்குங்க.
ம்.
அந்த தோலுக்குள்ளே ஒரு ஓட்டை மாதிரி பண்ணி திருப்பி எடுத்துருவாங்க.
ஆஹா.
அந்த தோல் ஓட்டை பண்ணும்போது அந்த மெடிசனோட மருந்து அந்த உடம்பு பட்டால் போதுங்க.
ஆஹா. சரிங்க.
ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் அது வந்து உங்களுக்கு ஒரு 4 months 6லேருந்தே நீங்கள் போட்டுக்கலாம்.
ஆஹா. ஓகே.
3 to 4 months 6லேருந்தே நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓகே.
அது வந்து இயர்லி ஒன்ஸ் நம்ம போட்டாலே உங்களுக்கு போதுமானது.
போதுமானது.
அவங்களுக்கு வந்து ஃபவுல் பாக்ஸ் வராமல் இருக்கும்.
ம்.
அதில் ஹெர்பல் இந்த ஹோமியோபதி மெடிசன்னா வெட்டு நான் காணிச்சேன், அதை நீங்கள் கொடுக்கலாம் ப்ரிவென்ஷனுக்கு.
ம்.
இல்லை இன்ஜெக்ஷன் போடலாம் அப்படின்னு சொன்னால் ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் உங்களுக்கு வெட்டினரி ஷாப்பில் கிடைக்கும். எல்லாம் காஸ்ட் வைஸ் கிடையாதுங்க. ஆனால் கோழி ரொம்ப இம்பார்ட்டன்ட்னால நீங்கள் வாங்கி பிடிச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அம்மை நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம்.
ஓகே. நாட்டுக்கோழி குஞ்சிலிருந்தே வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த குஞ்சுகளுக்கு என்னெல்லாம் மெடிசின் கொடுக்கணும் அப்படிங்கிறதும், அதை எப்படியெல்லாம் வந்து பராமரித்து வளர்க்கணும், 1 மாதம் குஞ்சு, 2 மாதம், 3 மாதம் அப்படிங்கிறதும், பெரிய கோழிகளுக்கு எந்த மாதிரி மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாரு. இயற்கையான முறையில் எப்படி நம்ம வந்து பாதுகாத்து வளர்த்தணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அந்த இயற்கை முறையில் வந்து என்னெல்லாம் மெடிசின்ஸ் இருக்குது, அதுக்குண்டான ஒரு கஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் மெடிசின்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சொல்லியிருந்தாரு, ஹோமியோபதி மெடிசின்ஸு அதுவுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் புதுசாக வந்து ஒரு ஃபார்ம் வைக்கிறீங்க அப்படின்னா நோய் தடுப்புகள் முறைகள் எல்லாம் வந்து எப்படி கையாளணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர்களுக்கெல்லாம் வந்து நோய் மேலாண்மை பற்றி ரொம்ப நல்ல தெளிவாகவே சொல்லியிருந்தீங்க, என்னெல்லாம் மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னு. இதை புதுசாக வளர்த்துறவங்களுக்கு வந்து இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.